நீதி நல்லிணக்கம் மற்றும் சீர்திருத்தம் தொடர்பில் வழங்கிய உறுதிமொழிகளை ஒத்திசைவான காலக்கெடுவை அடிப்படையாக கொண்ட திட்டமாக இலங்கை அரசாங்கம் மாற்ற வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் வலியுறுத்தினார்.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
பொறுப்புக்கூறலுக்கான வெளித்தரப்பு பொறிமுறையை இலங்கை முற்றாக நிராகரித்துள்ளமை தேசிய நல்லிணக்க செயற்பாடுகளை குறைத்து மதிப்பிடுவதாக அமையும் எனவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை நம்பகமான உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் நீதி மற்றும் மனித உரிமைகளை முன்னெடுத்து செல்வதற்கு இலங்கை அரசாங்கம் தொடர்ந்தும் உறுதி பூண்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இன்று தெரிவித்தார்.
I welcome the government's pledge to take action on major long-standing issues.
சட்டவாட்சியை வலுப்படுத்துதல், இனப்பாகுபாடு மற்றும் பிரிவினை அரசியலை முடிவுக்கு கொண்டு வருதல் உள்ளிட்ட நீண்ட காலமாக நிலவும் முக்கியமான பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழிகளை நாம் வரவேற்கின்றோம். பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிர் பிழைத்தவர்களுக்காக அரசாங்கம், அதன் பாதுகாப்பு படைகள் மற்றும் LTTE அமைப்பு போன்ற அரசு சார்பற்ற ஆயுத குழுக்களும் தாம் இழைத்த விதிமீறல்கள் மற்றும் குற்றங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். அது தொடர்பான உண்மைகள் பற்றிய பொதுவான உணர்வும் நீதியும் நிலைநாட்டப்படுகிறது என்ற பொதுவான நம்பிக்கை இருக்க வேண்டும். இது தொடர்பான ஜனாதிபதியின் அறிக்கை பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்வதற்காக வழங்கப்பட்ட வாய்ப்பையும் நான் வரவேற்கின்றேன். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ள போதிலும் சட்டத்தின் கீழ் தன்னிச்சையான கைதுகள் மற்றும் தடுத்து வைத்தல் செயற்பாடுகள் தொடர்கின்றன. அரசாங்கம் இந்த சட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என வலியுறுத்துகின்றேன். அடிப்படை உரிமைகள், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை கட்டுப்படுத்துகின்ற பிற சட்டங்கள் அல்லது முன்மொழியப்பட்ட சட்டங்களை திருத்துமாறோ அல்லது ரத்து செய்யுமாறோ நான் வலியுறுத்துகின்றேன். இவற்றில் நிகழ்நிலை காப்பு சட்டம், சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டம், அரசு சாரா நிறுவன சட்டம், தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் ஆகியவை உள்ளடங்குகின்றன.
The International Covenant on Civil and Political Rights Act, the draft NGO Bill, and the draft Personal Data Protection Act.
இலங்கையின் பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை தயாராக உள்ளதாகவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
Mr. President, international engagement through my office, through this Council and the human rights mechanisms.
பேரவை தலைவர் அவர்களே, இந்த அலுவலகம், இந்த பேரவை மற்றும் மனித உரிமைகள் பொறிமுறைகள் மூலம் இலங்கைக்கு சர்வதேசத்தின் தலையீடு மிகவும் அவசியமாகும். இதன்போது இலங்கைக்கு உதவி செய்வதற்கு எனது அலுவலகம் தயாராக உள்ளது. இலங்கையின் பொறுப்புக்கூறல் செயல்முறை திட்டம் இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். இதன் மூலம் 1,05,000க்கும் மேற்பட்ட ஆதாரங்களை நாங்கள் பாதுகாப்பாக சேகரித்துள்ளோம். இது சட்ட ரீதியான செயல்முறைகள், நீதி, உண்மையை கண்டறிவதற்கான முக்கியமான ஆதாரமாகும். இந்த பணிக்கு ஆதரவு வழங்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் நான் அழைக்கின்றேன். இலங்கையில் சர்வதேச குற்றங்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றவாளிகளை சர்வதேசத்தின் கீழ் விசாரித்து வழக்கு தொடுப்பதற்கும் மனித உரிமைகளை கடுமையாக மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தடைகளை வழங்குவதற்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன். அப்போதே தொடர்ச்சியான தண்டனை வழங்காமை மற்றும் சமத்துவமின்மையால் ஏற்படும் அச்சுறுத்தல்களிலிருந்து இலங்கையர்களை பாதுகாப்பதற்கு சர்வதேச சமூகம் ஒன்றிணைந்து உதவ முடியும்.
Of mass graves and other investigations. Together, the international community can support Sri Lankans to escape from the twin threats posed by persistent impunity and deep inequality.
எந்தவொரு வெளித்தரப்பு பொறிமுறைகளையும் இலங்கை நிராகரிப்பதாக அமைச்சர் விஜித ஹேரத் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் உரையாற்றிய போது தெரிவித்தார்.
Our anti-corruption drive has been strengthened.
சுயாதீனமான விசாரணைகள் மற்றும் வழக்குகளை முன்னெடுப்பதன் மூலம் முக்கியமான தண்டனைகளை வழங்குவதற்கு வழிவகுக்கும் புதிய நடவடிக்கைகள் மூலம் எமது ஊழல் எதிர்ப்பு செயற்பாடுகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டுவரும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் தொடர்பிலான ஆலோசனைகள் மூலம் திருத்தங்கள் உள்வாங்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் உள்நாட்டு நல்லிணக்க பொறிமுறைகளை சுயாதீன தன்மையுடனும் தேவையான நிதி மற்றும் மனிதவள ஒதுக்கீடுகளையும் உறுதி செய்வதன் மூலம் தொடர்ந்தும் வலுப்படுத்துகிறது. உண்மை மற்றும் நீதிக்கான உரிமைக்கு மதிப்பளித்து நீதித்துறையின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்படும் செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளுக்கு தேவையான வளங்களை அரசாங்கம் வழங்கியுள்ளது. பேரவையின் தலைவரே, எமது உள்நாட்டு செயன்முறைகள் மூலம் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் உண்மையான அர்ப்பணிப்பையும் உறுதியையும் ஒரு வருடத்திற்கும் குறைந்த காலத்திற்குள் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் தெளிவாக காட்டுகின்றன. எனவே இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தேசிய நல்லிணக்க செயன்முறைகளை பிளவுபடுத்தும் மற்றும் சிக்கல் தன்மைக்குட்படுத்தும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் போன்ற எந்தவொரு வெளிப்புற பொறிமுறைகளையும் அரசாங்கம் நிராகரிக்கின்றது. எமது நாட்டின் சட்ட கட்டமைப்புக்கு ஏற்ப மக்களின் பன்முகத்தன்மையை மதித்து போற்றும் ஒரு நாட்டை நோக்கி பயணிக்க நாம் உறுதி பூண்டுள்ளோம். இவற்றை மேலும் வலுப்படுத்த பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயங்களில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் சர்வதேசத்துடன் அரசாங்கம் தொடர்ந்தும் நெருக்கமாக பணியாற்றும். குறுகிய காலத்துக்குள் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை இந்த சபை கவனத்தில் கொள்ள வேண்டுமென நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
We urge this Council to take note of the progress made within a short period.